உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
ஆமா, அப்பா காட்டுக்கு போய் சொன்னாரா?
நான் உங்க அப்பா கிட்ட உங்க அப்பா கிட்ட போனேன்.
உங்க அப்பாட்ட போயிட்டியா?
ஆமா.
அப்ப நீ எனக்கு சின்னம்மா வேணும்.
எதுக்கு?
உங்க அப்பாட்ட போனா
ஏங்க அப்பா கிட்ட எதுக்கு போனேன்? விஷயங்களை கேட்கறதுக்கு.
விஷயத்தை சேர்க்கறதுக்கா?
நீங்க வேற அங்கிட்டு கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொன்னாரு.
என்ன சொன்னாரு? அந்த ஆளுக்கு வேலையே இல்லை.
அந்த நம்மளுக்கு இதுதானே ஐயா வேலையே.
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் காத்தல் பண்ணுவோம்.
வேற என்ன பண்ணணும்? அது எப்படி இருக்கும்?
காத்தல்னா ரவுண்டா ஊட ஓட்டையா இருக்கும்.
ஏய்,
காத்தல்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதல் காத்தல்.
அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றத குறத்தெல்லாம் போச்சு.
அது முழு தள்ளு. இடையில தள்ளுறதெல்லாம் அரைத்தள்ளு குறத்தள்ளு.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா, இன்னைக்கு மதுரை மாட்டுத்தாவணி பக்கத்துல சரவணா ஸ்டோர்ல போக முடியல.
ஆஹா, எம்புட்டு கூட்டம் நகல முல்ல.
பூரா இலவசம்.
என்னது?
ஒரு சேலை எடுத்தா ஒரு பாவாடை இலவசம், ஒரு வேஷ்டி எடுத்தா ஒரு கோடு போட்ட டவுசர் இலவசம், ஒரு ராமராஜ் பட்டை எடுத்தா ஒரு உள்பாடி இலவசம், ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்தா ஒரு வைக்கிங் சட்டி இலவசம், ஒரு அண்டா சட்டி வாங்கினா ஒரு குண்டா சட்டி இலவசம், ஒரு இட்லி சட்டி வாங்கினா ஒரு பணியார சட்டி இலவசம்.
சரி சரி சரி. அப்போ ஒரு சட்டை எடுத்தா ஆ இப்படி இலவசமா?
ஆமா, ஒரு ஓலைப்பாய் வாங்கினா ஒரு கோரம்பாய் இலவசம், ரெண்டு கமாம் சோப்பு வாங்கினா ஒரு மினி சோப்பு இலவசம், ரெண்டு கிளினிக் பிளஸ் ஷாம்பு வாங்கினா ஒரு மினி ஷாம்பு இலவசம்.
என்னங்க ஆஃபர்லயே ஓட்டிடுவா போலயே. சரி. ஆஹா, என்ன வரும்?
இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல என்ன நடக்கும்? ஒரு வீட்டில் பொண்ணு எடுத்தா அந்த வீட்டில் கொழுந்தியா இலவசமாயிரும்.
ஒருவேளை அந்த வீட்டுல கொழுந்தியா இல்லாட்டி
கொழுந்தியா இல்லாட்ட மாமியார் இலவசம்.
மாமியால வச்சு நீ என்ன பண்ண? ஏய், மாமியால இல்ல
மா மாமியார் இல்லாட்ட மாமனார்
மாமனாரை வச்சு கத்தி சண்டை ஓட போறியா? ஆ,
அவர் மருந்தை குடிச்சு செத்துட்டாருன்னு வையி, வெறும் வீட்டை முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியதா.
அவரு இல்லாட்டி வெறும் வீட்டை முட்டுறதுக்கு நீ கல்யாணமே பண்ணாம மொட்டையா தெரிஞ்சிடலாம். அதுக்கு
இப்போ ஒன்னே எடுத்தா என் என் மாப்பிள்ளை வைகோ யூடியூப் சுதாகர் இலவசம்.
ஒண்ணு இலவசம். எங்க ஆளை கடந்த.
ஒன்னே எடுத்தா உன் தங்கச்சி எனக்கு இலவசம்.
ஆஹா, பண்ணி
உன்னை நான் காதல் பண்ணி என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒரு ரூம்புக்குள்ளே பிடிச்சி தள்ளிடுவாங்க.
போய் எதுக்கு
பக்கத்தில் கட்டில் பால் பழம்லாம் இருக்கும்.
அது? ஆமா, நான் ரொம்ப நாளா கேட்கணும்னு நினைச்சேன்.
ம்
அந்த பாலும் பழமும் எதுக்கு மாமா?
அஞ்சு லிட்டர் பாலை நீ செம்பில் கொண்டு வருவ.
செம்புல இப்படியா ஏந்திக்கிட்டு வருவாங்க?
இப்படி கொண்டு வருவோம்மா.
சரி.
பாதி பாலை குடிச்சிட்டு பாதி பாலை உன்கிட்ட கொடுப்பேன்.
ஆ, சூடா இருக்குமே.
ஆமாம், சூடாக இருந்தால் நான் ஆற்றி கொடுப்பேன்.
ஆ, ஆத்தி.
நீ மாமா மறுபடி பசிக்குதும்ப, என் பழத்தை தூக்கி உன் வாயில தள்ளுவேன்.
ஆமா, ஓ வாயில நீ ஏன் வச்சுக்க உன் பழத்தை.
தட்டில் இருக்கிற ரஸ்தாலி பழம்மா, வாழைப்பழம்டா உனக்கு எச்சி ஊறும்.
முகரைய பாரு, முகரையா வாழைப்பழம். ஏய் சீ.
வாழைப்பழத்தை கொடுப்பேனா கையை பிடிப்பேன், நீ ஆம்ப கொஞ்சம் மேலே பிடிப்பேன், நீ ஊம்ப ஊஹும்ப
ஆ சரி. நீங்க ஆ இங்க ஒரு கேமரா ஓடுது, ஒழுக்கமா பேசிக்க.
ஊஹும்பம்மா.
ஆ, வீட்டில் எங்க அத்தை பார்த்துட்டு உன்னை கொல்ல போகுது இப்ப.
ஒரு வருஷம் கழிச்சு அதெல்லாம் எடிட் பண்ணிடுவாங்க. ஒரு வாரம் கழிச்சு உனக்கு செல்வி மைக் செட் ஓனர் மாதிரியே பிள்ளை வரக்கும்.
ஏ எனக்கு புரியல.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கல்யாணம் பண்ணது நீனு, தாலி கட்டுனது நீனு, பால் கொடுத்தது நீனு, அப்புறம் எப்படி அவரை மாதிரி புள்ள பிறக்கும்?
நம்ம ஃபஸ்ட் நைட்டுக்கு அவர் தான் மைக் செட்டு போட்டிருப்பார்.
மைக் செட்டு தானே போடுவாரு, என்னையவா போடுவாரு?
நம்ம வீட்டில் கதவு இல்லையில திறந்து திறந்து பார்த்துருப்பாரு. அவள் மோச்சாடையிலே பிறக்கும்.
சரி சரி.
அதனால என் மனசு ஒரு இடத்துல கிடக்குதுல்லம்மா, அலைவாயுது கொஞ்ச நாளாக.
ஏமாம்மா அலைப்பாயிர மனசு தானே உங்களுக்கு? இந்த வயசுல அலைப்பாயாம வேற எந்த வயசுல பாயும்?
ஆமாம், என்னென்ன நம்பிராசன் நங்கை மோகினி நேற்று பார்க்குறேன், டப்பு டப்புட்டு சத்தம், என்னென்னு தெரியல.
ஆ எதுக்கு?
கேப்ப ரொட்டி சுட்டிருப்பாங்க அவருக்கு.
இல்லப்பா வடை ஓட்டிருப்பாங்க. எங்க உங்க காதல நீங்க சொல்லுங்க.
நம்பிராசனை தேடிக்குது. என்னுடைய காதல், உங்க காதல் நடுத்தரமா இருந்துச்சு.
எப்படி மாமா? ஆ
என்னுடைய காலை பழைய காதல்.
எப்படி?
ஆமாம், அந்த ஊட்டி வரை உறவுல அந்த பூ ஊருக்குச்சியில் பாடியாச்சு, டூயட்டில் பாடணும்ல.
ஒரு ஜீவன் ஒரு ஜீவன் தான்.
அந்த பூமாலை பொழுதினிலே எப்படி இருக்கணுமா உன் முகத்தை பார்க்கல, அடே அப்பா, பழைய சரசாதேவி தேமா இருக்கு, அவ்வளவு ஆனந்தமாக இருக்குமா.
ஆ பாடுங்க, சொல்லுங்க.
நீங்க யாரு? நீங்க வந்து கதாநாயகன். இவங்க இவங்க நான் தான் வில்லன், கற்பழிக்க ஓடியாருவேன்.
நான் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா.
ஏய்
நான் ஊருக்கு போயிடுவேன் அன்னைக்கு. ஆமா,
அப்ப அருண் வாத்தியார் தான் ஆளு பாக்குறவரு.
இல்ல
ஏய், நான் தான் புரொடியூசர்.
ப்ரொடியூசர் அவர் தான் முதல் போடுறவர். அந்த ஊட்டி வரை உறவுகளை பூமாலை பொழுதினிலே
சொல்லுங்க.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேர்ந்தது, உங்கள் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. சிந்தும் தேன் துளி இதழ்களில் ஓரம்
பாபா பாடுறா.
சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். சிந்தும் தேன் துளி இதழ்களில் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும்.
கருமோ கவிதை.
கவிதை சுவையோ கரும்போ
ஆமாடா.
கரும்போ
கவியோ கவிதை சுவையோ.
விருந்தோ கொடுத்தால் விழுந்தாய் மடியில், இருந்தோ கொடுத்தால் விழுந்தாய் மடியில்.
பூ மாலை பூ மல்லிகை எங்கே நான் தான் தேன் என்பது.
மஞ்சள் மலர்களை தூவிய கோலம்,
ஆ பலே.
மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரல், மஞ்சள் மலர்களை தூவிய கோலம், மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரல்.
இளமை அணையல் இயற்கை வடிவம், இளமை அணையல் இயற்கை வடிவம்.
இரவை பகலாய் அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம்.
இரவை பகலாய்
பூ மாலை
ஓர் மல்லிகை
இல்கே நான் தான் தேன் என்பது.
உந்தல் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டும் என்றது, இன்னும் வேண்டும் என்றது.
வேண்டுமா என்றது.
என்று வேண்டுமாயுள்ளது.
இருந்தாலும் அம்மாவை கூப்பிட்டு காவலுக்கு போவோம்.
இருக்கட்டுமா? தங்கச்சி வந்தா தப்பா தவறா பேசக்கூடாது.
ஆ எப்படி இருக்கணும்?
தங்கச்சி இருக்கிற நேரம் உன் முகத்தை வெடி வச்ச நரி மாதிரி வச்சுக்கணும்.
ஏற்கனவே ரெண்டு பேருக்கு அப்படித்தான் இருக்கும்.
ஆமா, தங்கச்சி இல்லாத நேரம் நம்ம அட்டை மாதிரி விட்டுக்க.
வெடி வச்ச நாய் மாதிரி இருக்கணும் நம்ம ரெண்டு பேரும். அம்மா வரும்போது அப்படி இருக்கணும், அம்மா இல்லாத நேரத்துல அட்டை மாதிரி ஒட்டிக்கிறேனா.
ஆ ஆ ஆமா, நீ
நீ சொல்ற நீ சொல்ற விஷயத்தை இவ சொல்றா பாரு.
நீ அட்டை, நான் மட்டை.
ஏய் மறந்துட்டியா அந்த டைலாக்?
ஏ அருண் செத்துச்சு அதோட
இங்க பாரு, இதுல ஒரு கொடுமை என்னன்னு பாருங்களேன்.
என்னங்க
மாமனாரும் மருமகளும் எப்படி நடிக்கிறாங்க பாருங்க.
அத்தா?
பப்புன்னு எனக்கு சித்தப்பா வேணும்,
ஆமா, உனக்கு சித்தி வேணும்.
சித்தப்பான்னு பாக்குறேன், செகுல சேர்த்து அரைஞ்சு விடுவேன் சமூகா.
இங்க இருங்க, நான் நாக்க சேர்த்து கொடுத்துருவேன்.
வேற. ஐயோ அப்பா.
இதெல்லாம் கருவாட்டு கடையை பூனை வாத்துற மாதிரி ஓஏபி வாங்குற காலத்துல.
அம்மா அம்மா இங்கே வா வா,
ஆசை முத்தம் தாத்தா.
இளைய சோற போட்டு.